அண்ணா சீரியலில் ரொம்பவே பரபரப்பான காட்சியாக கொண்டு வர போகிறாங்க. வீரா கழுத்தில் யார் தாலி கட்ட போகிறாங்கிற ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க.
அங்க
அதாவது நம்ம சண்முகம், விஜயசாந்தி இவங்க எல்லாருமே கௌதம் தான் வீராவுக்கு மாப்பிள்ளைன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பாக்கியம் ஒருத்தர் மட்டும்தான் இல்லை. சூடாமணி மாதிரி சொல்லியிருக்கான், என் மவன் சிவபாலன் தான் வீரா கழுத்தில் தாலி கட்ட போகிறான். கௌதம மாப்பிள்ளையாக ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, அவனை கொண்டு வந்து முன்னாடி மேடையில் வீராவுக்கு பக்கத்தில் மாப்பிள்ளையாக மாலையை போட்டு உட்கார வச்சு அவன் கையில் தாலியை கொடுத்தாலும் சரி, அப்பவும் தாலி கட்ட போகிறது என்னமோ ஏமாவ சிவபாலன் தான் அப்படின்னு உறுதியாகவே சொல்லிட்டு இருக்காங்க பாக்கியம். ச்சே, அம்மாவுக்கு பைத்தியம் தான் பிடிச்சி போச்சு, ஏன் தான் இப்படி உளறிக்கிட்டு இருக்குன்னு தெரியலம்மா, அந்த மாதிரி ஒரு எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாதுன்னு சிவபாலன் உறுதியாக அடித்து சொல்லிட்டு இருக்காங்க. சிவபாலன் சொல்கிறத வச்சு சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் பேசிக்கிறாங்க. அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, என் மாவன் சிவபாலன் அந்த ஒத்த ஓட்டி இதில் ஸ்ட்ராங்காக இருக்கான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வீரா கழுத்தில் அவன் தாலி கட்ட போகிறதில்ல, அவன் தான் உறுதியாக சொல்லிட்டானே, வீராவை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
சண்டேன்
சரி இந்த பாக்கியம் ஏதாவது ட்ராமா பண்ணிடுவான்னு நான் கூட இந்த மண்டபத்தை விட்டு வெளியே அனுப்பலான்னு 20,000 ரூபா பணம் கொடுக்குறேன், வெளியில் போடான்னு சொல்லி பார்த்தேன். அவன் பணத்துக்கும் மயங்கல, வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறக்கும் அசரல. அதனால சும்மா ஏதோ இந்த ஒத்த ஓட்டு சுற்றிக்கிட்டு தெரியுது, தெரிஞ்சுட்டு போயிட்டு விடக்கா. ஆனால் அவன்லாம் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை, சிவபாலனுக்கு அந்த அளவுக்கு அறிவும் கிடையாது, நீ ஒன்றும் கவலைப்படாத.
மண்டையில்
பாண்டியம்மாவும் சவுந்தரமாடியும் பேசிக்கிறாங்க. அங்கே வைஜெயந்தி வர்றாங்க. வைஜெயந்தி என்ன உங்கள் மனைவி இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அவ கிடக்கிற பைத்தியக்காரி மேடம், அவ சொல்றதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, என் மவன் இருக்கானே அவன் ஒரு முட்டா பையன், அந்த அளவுக்கு விவரம் பத்தாது. அப்படி விவரம் இல்லாதவனா இருக்கத்தானே என்னோட பெரிய மவனும் சேர்ந்து அந்த அந்த ஒன்றரை எஸ்கியை கட்டிட்டு வந்து என்னமா கொத்தடிச்சிட்டு இருக்கான்.
அவன்
கல்யாணத்துலேயும் எவ்வளவோ பிளான் போட்டு கொடுத்தோம், அவன் ஒரு முட்டா பையன் எப்படியெல்லாம் வந்து இப்படி மாட்டிக்கிட்டான், அந்த அளவுக்கு டேலண்ட் இல்லை.
இவனுக்கு
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், உங்கள் பையனுக்கும் வீராவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. வைஜெயந்தி இங்கே மாலதியை கொல்றதுக்கு திட்டம் போட்டுட்டாங்க. குரு மாலதியை தேடிட்டு இருக்காங்க. மாலதி ஒரு இடத்துல சேஃபாக ஒண்டிக்கிட்டு அப்போ தான் அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணி நடக்கிற விஷயங்கள் அத்தனையும் சொல்லிடலாம், அறிவழகன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கட்டும்னு நினச்சிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அறிவழகன் ஸ்டேஜ் ஏறி தன்னோட காதலி ரத்னாவை பற்றி சின்ன வயசுலேருந்து தாங்க ரத்னா மேலே வச்சிருந்த மதிப்பு மரியாதை இதுவே ஒரு காதலாக மாறினது, காதலுக்காக பின்னணி காதல் கதைகளை சொல்கிறாங்க.
சின்ன வாத்தியார்
இதை கேட்டதும் அறிவழகனோட அப்பா மனசு மாறிடுது. ரத்னாவை இவ்வளவு தூரம் நேசிச்சிருக்கான், அதுவும் சின்ன வயசுலேருந்து ஆழமாக ரத்னாவை மனசில் பதிய வச்சுட்டான். இதுக்கப்புறம் நம்ம அவனை மாற்றக்கூடாது, அவனோட வாழ்க்கை தான் முக்கியம். இப்படிப்பட்ட பையனை போய் நம்ம சந்தேகப்பட்டுட்டோமே, அந்த மாலதி சொன்னதை வச்சு நம்ம தப்பு தப்பாக யோசிச்சுட்டுமே அப்படின்னு நினச்சிட்டு அறிவழகனோட அப்பா வந்து ரத்னா கிட்டையும் சண்முகத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அறிவழகன் ரத்னாவை சின்ன வயசுலேருந்து காதலிச்சதை அப்படியே ஃபோன் மூலமாக மாலதி கேட்டுக்கிறாங்க. அறிவழகன் ரத்னா மேலே வச்சிருக்கிற காதல் இன்னைக்கு நேற்று இல்லை, இவ்வளவு வருஷமாக தேக்கி வச்சிருந்த இந்த காதலை இன்னைக்கு இவ்வளவு விளம்பரமாக வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்காரு. இவருக்கு இடையில நம்ம போய் பூந்து நான் காதலிக்கிறேன்னு சொன்னால் இவரோட மனசு மாறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்போ தேவையில்லாமல் இவரோட வாழ்க்கையில் நம்ம இவ்வளவு சிக்கலில் சிக்கிட்டோமே, இப்போ குருவை மட்டும் பார்த்துட்டாருன்னா நிச்சயமாக கொன்னுடுவார். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படியாவது அறிவழகனை காப்பாற்றிடணும்னு நினச்சிக்கிட்டு மாலதி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அப்பதான் அறிவழகன் எதுக்காக மாலதி இவ்வளவு தரம் ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி ஃபோனை அட்டன் பண்றாங்க. அறிவழகன் ஃபோனை எடுத்தது, எதுக்கு மாலதி இவ்வளவு தடவை எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதை ஃபோனில் சொல்ல முடியாது, சீக்கிரம் வர முடியுமா, ஒரு 10 நிமிஷம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அறிவழகனும் மாலதி சொன்னதை யதார்த்தமாக நம்பிட்டு சரின்ட்டு போறாங்க. அறிவழகன் அவசரமாக அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு ரூமுக்குள்ள வந்ததை வைஜெயந்தி பார்த்துக்கிறாங்க. அநேகமாக ஒன்றும் மாலதி இல்லைன்னா வெங்கடேஷ் இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் தான் அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. யாருன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு சொல்லிட்டு அறிவழகன் இருக்கிற ரூமுக்கு பக்கமாக போய் காது கொடுத்து கேட்குறாங்க வைஜெயந்தி. அறிவழகன் மாலதி மாலதின்னு பேசிட்டு இருக்கிறத கேட்டதும் வைஜெயந்தி உஷாராயிடுறாங்க. ஓஹோ, மாலதி கிட்ட தான் பேசிட்டு இருக்கியா, மாலதி நம்மளை பற்றி ஏதாவது உண்மையை சொல்லியிருப்பாளா அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க வைஜெயந்தி.
அப்போ
சரி, இவன் என்னதான் பண்ணுறான், இவனோட ஆக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலான்ட்டு வைஜெயந்தி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அறிவழகன் அவசரமாக கதவை திறந்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வேகமாக போகிறத பார்த்துட்டு இருந்த வைஜெயந்தி உடனே குருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாலதி இந்த அறிவழகன்கிட்ட ஏதோ சொல்லியிருப்பா போல இருக்கு, அறிவழகன் இப்போ மண்டபத்தை விட்டு போய்கிட்டு இருக்கான், நீ உடனே அவனை ஃபாலோ பண்ணுங்கிறாங்க. அறிவழகன் மாலதியை தேடித்தான் போகிறான். மாலதி எங்கே இருக்கான்னு இடம் அறிவழகனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அறிவழகன் போயிட்டு இருக்கான். நீங்கள் அறிவழகனை ஃபாலோ பண்ணீங்கன்னா மாலதியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க வைஜெயந்தி. அப்போ அறிவழகனுக்கு தெரியாமல் பின்னாடியே கான்ஸ்டபிள் 2 பேரும் அறிவழகனை பின்தொடர்ந்து போகிறாங்க. அறிவழகனுக்கு பின்னாடி கான்ஸ்டபிள் வர்றதை பார்த்துடுறாங்க மாலதி. பார்த்ததும் ஐயோ என்ன இது போலீஸோடு வரானே அப்படின்னு சொல்லிட்டு மாலதி போய் மறுபடியும் ஒளிஞ்சுக்கிறாங்க. அறிவழகன் மாலதி சொன்ன இடத்துல போய் பார்க்கும்போது மாலதியை காணாமல் இருக்க, இவ கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தான் இவ ஏதோ ட்ராமா பண்ணியிருக்கா, சே இவ பேச்சை நம்பி வந்துட்டோமே, முகூர்த்தத்துக்கு நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகன் வேக வேகமாக திரும்பவும் மண்டபத்துக்கு வராங்க.
அறிவழகன்
எனக்கு அந்த மாலதி மேலே சரியான கோபம், இந்த நேரத்தில் இப்படி விளையாடுறாள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போய்கிட்டு இருக்காங்க. அறிவழகன் நிற்காம போகிறத பார்த்த மாலதி திரும்பவும் அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணி, அறிவு நான் உன்னை வர சொன்ன இடத்துல நான் இல்லை, நீ இப்போ போலீஸோடு வந்துட்டு இருக்க, எனக்கு அந்த குருவாலும் வைஜெயந்தியாலையும் ஆபத்து இருக்கு, ஆனால் உனக்கு வெங்கடேஷால ஆபத்து இருக்கு, ரத்னாவை நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறக்காக ரத்னாவை கொல்றதுக்கு வெங்கடேஷ் கன்னோட சுத்திட்டு இருக்கான். இந்த விஷயம் எப்படியோ மண்டபத்தில் சில பேர்த்துக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுனால தான் என்னையும் போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. அநேகமாக என்னை கொன்னாலும் கொன்னுடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நான் சில உண்மைகளை உங்ககிட்ட சொல்லணுங்கிறக்காகத்தான் நான் வர சொன்னேன். ஆனால் உன் பின்னாடி போலீஸ் வந்ததை பார்த்ததும் நான் மறைஞ்சிட்டேங்கிறாங்க. இதை கேட்ட அறிவழகன், எனக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு நேரமில்லை, நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு தெரியுதுங்கிறாங்க. ஐயோ அறிவு, நான் சொல்றதெல்லாம் சத்தியம், வெங்கடேஷால உனக்கு ஆபத்து இருக்கு, தயவு செய்து நீ எப்படியாவது வெங்கடேஷ் உன்னையோ இல்லை வைஜெயந்தியோ போட்டு தள்ளுறதுக்கு அவன் தேடிக்கிட்டு இருக்கான், அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சுக்கோ.
வச்சுக்கோ.
ஆனா என்ன கொல்றதுக்காக வைஜெயந்தி குருவை அனுப்பிச்சிட்டாங்க, குரு என்னை தேடிக்கிட்டு இருக்காரு, என்னை கையும் களவுமா பிடிச்சு என்னை அடைச்சு வைக்க பார்த்தாங்க, நான் அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டேன்.
வை எப்ப
எப்படியாவது உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு நான் நினைச்சேன், ஆனா இப்ப சொல்ல முடியாம போச்சு, உன்னை பேச முடியாம போச்சு, உனக்கு பின்னாடி போலீஸ் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஃபோன் கட் ஆயிருது.
உங்ககிட்ட
இதுக்கப்புறம் அறிவழகன் சரி இவகிட்ட என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பவும் மண்டபத்துக்கு போறாங்க.
மண்டப
மண்டபத்தில் அறிவழகனை காணான்னு அங்கே எல்லாரும் தேடிட்டு இருக்கும்போது இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அறிவழகன் மணமேடைக்கு போறாங்க. அறிவழகனோட அப்பா பதறி போயிடுறாங்க. டே அறிவு, முகூர்த்த நேரத்தில் எங்கடா போன அப்படின்னு சொல்லவும், அப்பா என்னப்பா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க அறிவு.
ஆமாடா, மனசை புரிஞ்சுக்காம நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்.
ஓ
யாரோ ஏதோ சொன்னதை நினைச்சு ரத்னாவையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டா. உன் மனசுல ரத்னா எவ்வளவு தூரம் ஆழமா பதிஞ்சிருக்கா, உன்னோட காதல் எவ்வளவு ஒரு புனிதமானது, நீ ரத்னாவை இந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன்னையும் ரத்னாவையும் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்படிப்பட்ட தங்கமான புள்ளதாண்டா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும். நல்ல குணமுள்ள பிள்ளைய நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன், தப்பு தப்பா அவளை பேசிட்டேன். அதை நினைச்சு எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, இதையெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு முகூர்த்தத்துக்கு நேராச்சு, நான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
முக
அங்கே ரூம்ல நீ இல்லை, இவ்வளோ நேரம் எங்கடா போன? இப்போ முகூர்த்தத்துக்கு நேராச்சு, சரி பேசிட்டு இருக்க நேரம் இல்லை, வாடா வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு அறிவழகனோட அப்பா அறிவழகங்கிட்ட இவ்வளவு ஆறுதலாக அன்பா பாசமா பேசுறத கேட்டு அறிவழகனே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க.
அறிவு
அப்பாடா, எப்படியோ ரத்னாவை புரிஞ்சுக்கிட்டாரு, அது வரைக்கும் சந்தோஷம். இனிமே ரத்னாவை யாரும் மனசு காயப்படுத்த மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அறிவழகன் ரொம்ப சந்தோஷமா ரத்னாவை பார்க்குறாங்க. ரத்னா அறிவழகனை பார்க்குறாங்க.
ரெண்டு
கல்யாணமும் ஜெக ஜோதியாக நடக்க போகுதுன்னு எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த கல்யாணத்திலேயே அறிவழகனோட அப்பா மட்டும்தான் எடக்கு முடக்கா பேசிட்டு கல்யாணத்துல கூத்து விட்டுருவாரோன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க நம்ம சண்முகம்.
கல்
ஆனா இப்போ அறிவழகனோட அப்பாவே முன்னால நின்று எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சண்முகம் பரணி ரெண்டு பேருமே இனிமே இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பில்லடா, அந்த வெங்கடேசை மட்டும் எப்படியாவது துரத்தி பிடிச்சிட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் ரத்னாவோட வாழ்க்கை ஜாம் ஜாம்னு இருக்க போகுதுங்கிறாங்க பரணி.
வீரா
மணக்கோலத்துல வந்து உட்கார்றாங்க. இந்த பக்கம் கௌதம் மாப்பிள்ளைய ஜம்முன்னு வந்து நிக்கிறாங்க. இங்க நினைக்கிறாங்க 10 வருஷ பகை இன்னும் கொஞ்ச நேரத்துல தீரப்போகுது.
வை
கொஞ்ச நேரத்துல கௌதம் வீரா கழுத்துல தாலி கட்ட போறான். அதுக்கப்புறம் சண்முகத்தோட குடும்பமும் குடுமையும் நம்ம கைக்குள்ளே நினைக்கிறாங்க வைஜெயந்தி.
பாக்கிய.
மண்டபத்துல பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்காங்க. என்ன நடக்குது?